மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரத்தை நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி
பலவிதமான தீமையான மொழிகளையும்
பலவித தீமையான மொழிகளையும்
உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களேயானால்
உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால்
பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அடுத்த வசனத்தை கூட வாசிப்போம்.
சந்தோஷப்பட்டு களி கூருங்கள்,
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்,
பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும்
உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
அல்லேலூயா. அப்போ மத்தேயு 5ஆம் அதிகாரம், இப்போ நீங்கள் வாசித்த இந்த வேத பகுதி 1 முதல் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரம் முடிய ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் சொன்ன வார்த்தைகள். இன்றைக்கி அதிகமாக பிரசங்கம் பண்ணப்பட்ட வேத பகுதியில் மலை பிரசங்கமும் ஒன்று. எப்படி சங்கீதத்தில் 23ஆம் சங்கீதம் அதிகமான பேரால் பாடப்பட்டிருக்குது, அதிகமான பேரால் பிரசங்கம் பண்ணப்பட்டிருக்குது சங்கீதம் 23. அதே போல் சுவிசேஷ புத்தகத்தில் இந்த மலை பிரசங்கம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறபடி நம்மளுடைய தேசப்பிதா, தேச தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய காந்தியடிகள் இந்த அகிம்சை என்கிறதான அந்த சத்தியாகிரகம், அந்த வழியில், அந்த சத்தியாகிரகத்தின் அடிப்படையில் நம்முடைய இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்கு இந்த மலை பிரசங்கம்தான் ஒரு முக்கியமான காரியம். அந்த மலை பிரசங்கத்தை குறித்து அவர் பார்த்திங்கன்னா அதிகமான முறை அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய சுயசரிதை புஸ்தகத்திலையும் இதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் நம்முடைய இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்கு காரணமாக இருந்த ஒரே ஒரு காரியம், மத்தேயு 5ஆம் அதிகாரத்தினுடைய 5வது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க பார்ப்போம்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அப்போ நல்லா தெரிந்து கொள்ளுங்க, சாந்த குணம். இப்போ நம்ம கடைசியாக வாசித்தோம், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகள். நம்ம விட்டு வைப்போமா? உங்களை நிந்திச்சு பொய்யா உங்களை பற்றி சொல்லட்டும், என்ன பண்ணிடுவோம்? ஒண்டிக்கு ஒண்டி வா, என்னை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய சில நியாயங்களை சொல்லுவதற்கு நமக்கு ரைட்ஸ் இருக்குது, உரிமை இருக்குது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, இந்த 5வது வசனத்துக்கும் இந்த 11வது வசனத்துக்கும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டதுக்கும் சம்பந்தம் இருக்குது.
ஏன் அப்படின்னு கேளுங்க. இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகும்போது தன்னுடைய எதிர்ப்பை ஏதாவது ஒரு விதத்தில் வெளிப்படுத்தினாரா? சாந்தமாக தான் போனார். கடைசி வரைக்கும் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி போல சாந்தமாக போகிறார். அப்போ அந்த சாந்த குணம் அவர் அடிக்கப்படும்படி தன்னை கடைசி வரைக்கும் ஒப்பு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு அநேகர் அவருக்கு பங்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேகர் அவருக்கு பங்கா மாத்திரமல்ல, ஊழியர்களா பிள்ளைகளா தன்னுடைய சொந்த இரத்தத்தினால சபையை சம்பாதித்திருக்கிறார். சொந்த இரத்தத்தினால தான் நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ சாந்த குணம். அப்போ இது நம்ம மனுஷனுக்கு ரொம்ப ஒரு அவசியம். எத்தனை பேர் சாந்த குணமாக இருக்கிறீங்க? வீட்டில் வந்து கேட்டால் தான் தெரியும்னு சொல்கிறீங்களா? உண்மையிலே சாந்த குணம் உங்களுக்கு தேவை. ஆமென். நீங்கள் சாந்த குணம் அப்படிங்கிறது சாந்தமாக இருக்கணும். வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடி ஏற்றுவார்னு சொல்லி, உங்களுக்கு வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் சரி, வெள்ளம் போல எந்த காரியம் எழும்புனாலும் சரி, நீங்கள் சாந்த குணமாக இருந்து பாருங்கள். சில நேரங்களில் அப்படி தான் நீங்கள் இருக்கணும். உங்கள் வீடுகளில் சில காரியங்களில் ஏதோ ஒரு கொந்தளிப்பு எலும்பு தான், ஒரு அலை எலும்பு தான், கொஞ்ச நேரம் நீங்கள் சாந்த குணமாக இருந்துட்டால் போதும், அது மாறிடும். அவ்வளோ ஒரு ரகசியம் அதில் வச்சுருக்கிறார். அப்போ சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்து கொள்வார்கள். நான் இன்றைக்கி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என்னென்ன காரியத்திலலாம் நீங்கள் சாந்த குணமாக இருந்தீங்களோ அது கர்த்தருக்கு தெரியும். நீங்கள் சில நேரங்களில் சாந்தமாக இருந்தது, பொய்யான மொழிகளை பொய்யான வார்த்தைகளை உங்கள் பேரில் சொல்லும் பொழுது, உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தும் பொழுது நீங்கள் சாந்த குணமாக இருந்துருங்க. ஒருவேளை இருந்திருந்தீங்கன்னா அது கணக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இன்றைக்கி நான் முதல்ல உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறேன். உங்களை பூமியை சுதந்திரித்து கொள்வதற்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதாவது சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்து கொள்வார்கள். அப்போ பூமியை சுதந்திரிக்கிறது என்பது எழுத்தின்படி ஒரு இடத்தையோ ஒரு வீட்டையோ பூமியை நீங்கள் சுதந்திரித்து கொள்கிறத குறிக்கிறக்கூடிய ஒரு காரியம். இப்போ அவர் அகிம்சையில் இருந்ததுனால தான் இந்திய தேசத்தை என்ன பண்ணார்? சுதந்திரித்தார். இன்றைக்கி இந்த சுதந்திர தேசத்தில் நம்ம இன்றைக்கி சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக நம்ம இருக்கிறோம். அடுத்தபடியாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி. யார் நிமித்தம்? கர்த்தர் நிமித்தம். நீங்கள் தேவ பிள்ளைகளாக இருக்கிறதுனால சில நிந்தனைகள் உங்களுக்கு வரும், சில துன்பங்கள் உங்களுக்கு வரும். உங்கள் வீட்டிலே என்ன பண்ணலாம், நீ என்னத்தை ஜெபம் பண்ணுற, நீ ஜெபம் பண்ணுறதுக்கும் உன் நடக்கைக்கும் சம்பந்தம் இருக்கா? இந்த வார்த்தையெல்லாம் கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்காம இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி பாக்கியவான்கள் யாருமே இல்லை. அல்லேலூயா. நீங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த இது இருக்குது, நீ என்னத்தை ஜெபம் பண்ணுற, அது யார் சொல்லுவாங்க தெரியுமா? ஜெபமே பண்ணாமல் கர்த்தருக்கே சம்பந்தம் இல்லாத ஆள் சொல்லும். நீங்கள் என்ன ஜெபம் பண்ணுறீங்க, ஜெபத்துக்கும் ஆளுக்கும் சம்பந்தம் இருக்கா?
நம்ம மனிதர்கள் தானே, நம்ம மனிதர்கள் தான், நம்மகிட்ட குறை இருக்கும். குறை இல்லாத மனிதனுக்கு பூமியில் வேலை இல்லை, சரியா? ஆமாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஐயா சொல்லுவார், திடீர்னு ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே போய் கேட்டாங்கன்னா பழம் பழுத்துட்டு அதனால் ஆண்டவர் எடுத்துக்கிட்டார் அப்படிம்பாங்க. அப்போ நம்ம ரொம்ப பழுத்துடக்கூடாது. அதனால் எப்போவுமே தெரிஞ்சுக்கிட்டுங்க, பழம் பழுக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அப்போ நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நிமித்தம் உங்களை யாரெல்லாம் நிந்தித்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் நிந்தித்தாலும் சரி, உறவினர்கள் நிந்தித்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நிந்திச்சு பலவித தீமையான, இதான் ரொம்ப முக்கியம், அல்லேலூயா, பலவித தீமையான மொழிகள் இருக்குது, சரியா? நம்ம தமிழில் சில மொழிகள் இருக்குது இல்லையா? அந்த மொழிகள் அந்த அளவுக்கு சில நேரம் நம்ம அந்த அளவுக்குலாம் யாரும் நம்மளை என்ன பண்ண மாட்டாங்க, தூஷணமான வார்த்தைகளை சொல்லி நம்மளை திட்ட மாட்டாங்க. ஒருவேளை அப்படி திட்டியிருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களை என்ன கெட்ட வார்த்தைகளில் எவ்வளவு மோசமாக திட்டியிருந்தால் கூட நீங்கள் அதை குறித்து என்ன பண்ணலை, வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரம் சில தீமையான வார்த்தைகள் உங்களை புண்படுத்தும். சில வார்த்தைகளை உங்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க, பலவிதமான தீமையான மொழிகளை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா, அது மாத்திரமல்ல, பொய்யாய் சொல்வார்களானால், பொய் பொய்யா சொல்கிறாங்களா உங்களை குறித்து, உங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்கா, உண்மை இருக்கா, பொய் சொல்லுவாங்களா, நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தெளிவாக வேதம் சொல்லுது, நீங்கள் எப்படி இருப்பீங்க, பாக்கியவான்களாய் இருப்பீங்க. அப்போ நான் இன்றைக்கி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் இந்த ஏப்ரல் மாதம் இந்த நாள் வரைக்கும் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி தீமையான மொழிகளை சொல்லி பொய்யான வார்த்தைகளை யாரெல்லாம் உங்களை மேலே சொல்லியிருந்தாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறப்போகுது. அல்லேலூயா. அப்போ நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, யாராவது ஒருத்தர் வந்து உங்களை தீமையாக பேசுகிறாங்க, பொய்யா பேசுகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்கன்னா நீங்கள் உடனே சந்தோஷமாக இருங்க. எதெல்லாம் பேசுகிறாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அது மாறப்போகுது. நீங்கள் அதை தான் நல்லா தெரிந்து கொள்ளணும். அது மாத்திரமல்ல, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதி. இதுக்கு நீங்கள் சந்தோஷப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா பரலோகத்துலேயும் உங்களுக்கு அந்த பலன் இருக்குது. அல்லேலூயா. அப்போ இந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளும் இந்த 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், உங்கள் பலன் பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். அப்போ இன்றைக்கி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். முதலாவது நீங்கள் சாந்த குணத்தோடு இருந்து பூமியை சுதந்திரித்து கொள்ளணும். உங்கள் மீது தீமையான மொழிகளையும் நிந்திக்கப்பட்டு உங்களை துன்பப்படுத்தி பொய்யா சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் பாக்கியவான்களாக இருங்க, பாக்கியவான்களாக இருக்க போகிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிறைவாக ஒரே ஒரு காரியம், இந்த வசனத்தையும் கர்த்தர் என்னோடு பேசினார். 5ஆம் அதிகாரத்தினுடைய 4வது வசனத்தை நீங்கள் வாசிங்க பார்ப்போம்.
பாக்கியவான்கள்,
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
துயரப்படுகிறவர்கள், துயரம் மனிதனுடைய வாழ்க்கையில் துயரம் வரும், ஏதோ ஒரு விதத்தில் துயரம் வரும். துயரமான செய்தியை கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? துயரப்படுவோம். சில குடும்பங்களில் சில துயரமான காரியத்தை திடீர்னு நம்ம எதிர்பார்க்காதபடி நமக்கு நடக்கிறது. அப்போ எந்த விதத்துலையும் துயரம் வரும். அது துயரப்படுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? துயரப்படுகிறவர்களும் பாக்கியவான்களாம். நீங்கள் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னா அப்போ துயரம் வந்தால் பாக்கியமா? அப்படி அல்ல. ஒரு துயரம் வருது, ஒரு துக்கம் வருது, ஒரு வேதனை வருது அப்படின்னா நீங்கள் அப்போ கர்த்தரையே நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தீங்கன்னா தான் நீங்கள் பாக்கியவான்களாக மாறுவீங்க. அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அப்போது கடந்த நாட்களில் எந்த துயரம் துக்கத்தின் பாதையில் நீங்கள் போயிருந்தாலும் சரி, நீங்கள் சீக்கிரத்தில் ஆறுதல் அடைவீங்க. அல்லேலூயா. பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் சீக்கிரத்தில் ஆறுதல் அடைவீங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் பூமியை சுதந்திரித்து கொள்வீங்கன்னு சொல்லுங்கள். ஆமாம், கைப்பிடிச்சு சொல்லுங்கள், பூமியை சுதந்திரித்து கொள்ளுங்க. மூணாவது, உங்கள் பேரில் பொய்யான காரியம் சொன்னதற்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. சொல்லுங்கள் பார்ப்போம், உங்கள் பேரில் பொய்யான காரியம் சொன்னதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீங்க. இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய ஜனங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை சொல்லி எத்தனையோ கஷ்டங்கள் நெருக்கத்தின் பாதையில் உம்முடைய ஜனங்கள் சென்றிருக்கலாம். ஆனால் இன்று நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த 40 நாள் ஜெபத்தில் இந்த காலை நேரத்திலும் உம்முடைய மக்கள் வாஞ்சையோடு உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, காலையிலே தூக்கம் வந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஒதுக்கி வைத்து விட்டு வாஞ்சையோடு உம்முடைய ஆலயத்தில் வந்திருக்கிறாங்க. இப்போ போய் மீண்டும் தங்களுடைய வீட்டு காரியங்களை எல்லாம் அவங்க கவனிக்க வேணும். கர்த்தர் அவர்களுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தருவீராக. ஆண்டவரே, பூமியை சுதந்திரித்து கொள்வதற்கு கர்த்தர் நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எல்லாம் ஆண்டவரே துயரங்கள் மாறி ஒரு ஆறுதலை கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே, மூன்றாவதாக ஆண்டவரே, அவர்கள் பேரில் நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான பொய்யான மொழிகளை ஆண்டவரை யாரெல்லாம் சொல்லி அவங்கள வருத்தப்படுத்தி இருந்தாலும் சரி, கர்த்தர் அவர்களை பாக்கியவான்களாய் மாற்றி இனி வருகிற நாட்களில் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அந்த பரலோக ராஜ்யத்திலும் மிகுதியான பலனை பெற்றுக்கொள்ளவும் இந்த பூமியில பலனை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவகரம் ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.